ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நேத்திக்கு நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போனோம். அந்த இடத்த நான் வீடியோவில் காமிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் சில செடிகள், நானும் என் ஃப்ரெண்டு ஜெயாவும் போனோம். அங்கே பாருங்கள், எனக்கு மருதாணி கிடச்சிருக்கு பாருங்கள். அப்புறம் வந்து வாடாமல்லியில் வந்து பூ பூத்துருந்தது, அதையும் நாங்கள் எடுத்துட்டோம். அதையும் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், மருதாணி கிடச்சிருக்குங்க. அதை ஒரு பெரிய பாட்டில் வந்து வைக்கிறோம் அப்படிங்கிற முடிவு. இது என்ன செடின்னு சொல்லுங்கள் வியூவர்ஸ். இது என்னதுன்னு தெரியல. பார்க்கறதுக்கு சேப்பங்கிழங்கோட இலை மாதிரி இருந்தது, அதனால் டக்குன்னு எடுத்தேன். ஆனால் அடியில் கிழங்கும் இல்லை. அப்புறம் இதெல்லாமே நான் வந்து எடுத்துன்னு வந்தது. வாடாமல்லியில் நிறைய ரகம் இருக்குது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதில் வந்து இது இந்த ஒரு ரகம்தான். இது நிறைய கொண்டு வந்தேன். அப்புறம் இதை வந்து எடுத்து பார்த்தேன், எடுக்க முடியல. சரி ஊனி வைப்போம் வருது. மணி பிளான்ட்டோட இலை மாதிரி இருக்கு பாருங்க. இந்த மருதாணி கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எடுத்த உடனே அப்படியே வேர் டக்குன்னு எனக்கு வந்துடுது. என்னோடய தோட்டத்தை பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் நான் வந்து இந்த பாருங்கள், இந்த வெங்காயத்தெல்லாம் வந்து ஊனலாம் அப்படின்னு அந்த வெங்காயம் வந்து பாருங்கள் ஊனியிருக்கேன் பார்த்தீங்களா, எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா. நான் வந்து அடிக்கடி ஃப்ரைட் ரைஸ் பண்ணுவேன். அதுக்கு நான் வந்து இந்த வெங்காயத்தோட தாளை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால இதை நான் இதையும் ஊனி தான் வைக்க போகிறேன். இந்த இதில் ஊன போகிறேன். இதில் ஊனிட்டு போவேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா. நான் வந்து இந்த இதிலெல்லாம் இப்படி வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி பாட்டிலெலாம் வச்சுருக்கேன். அப்புறம் காமிக்கிறேன் வாங்க வியூவர்ஸ் உங்களுக்கு. இவங்களே ஒரு பார்வை பார்த்துட்டு போயிடலாம். எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க இது பார்க் செட் பண்ணணும் நம்ம தோட்டத்தில் அப்படின்னு. இங்கே பாருங்க, இந்த மஞ்சள் இந்த செடியை அங்கே வைக்கலாம் அப்படிங்கிற முடிவு. நிறைய ம பாட்டையும் மாற்றணும், இது ஒரு வேலை இருக்குது. அப்புறம் நான் காமிக்க வந்தேங்கிறத மறந்துட்டேன். அங்கேருந்து கோழி கொண்டையெல்லாம் இருக்காங்க. அப்புறம் நான் வந்து திராட்சைக்கு வந்து ஒரு உரம் கொடுத்தேங்க. அதுதான் நல்லா சக்ஸஸ் ஆகிருக்கு பாருங்கள். வாடி வாடி இருந்தது. திராட்சைக்கு என்ன உரம் கொடுத்தேன்னாக்க, நான் வந்து பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதை தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டேன் ரெண்டு மூணு நாளைக்கு. அதை கொடுத்தப்புறம் எனக்கு இப்போ துளிர்கள் வருது. நீங்களும் திராட்சை தேடி வச்சுருந்தா அந்த உரத்தை கொடுங்க. தெரியறதா எப்படி துளுத்துருக்கு பார்த்தீங்களா. அப்புறம் சங்கு புஷ்பம் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து இந்த மாதிரிலாம் பண்ணி போட்டிருக்கேன். ஆமாம், கிரீப்பர் என்ன ஒரு அழகு பாருங்களேன். அப்புறம் இவங்களும் நிறைய மொட்டுக்கள் பாருங்க. இது பிச்சி, இது வந்து வெள்ளை செம்பருத்தி. இந்த பூவும் நான் ஒரு இடத்துல தான் கொண்டு. ஆனால் எங்கள் ஊரில் எங்கே போனாலும் செடி கிடைக்கும், அதனால கிளம்பிடுறோம் நாங்கள், வேறு ஒன்றும் இல்லை. மல்லி பாருங்கள், பொன்செல்வி டெரக்கான் அவங்க வந்து ஒரு உரம் சொல்லியிருந்தாங்க. அதை நான் கொடுத்த உடனே எனக்கு வந்து இந்த மல்லியெல்லாம் மொட்டு விட ஆரம்பிச்சிருது. என்கிட்ட ஒரு நாலு ரக மல்லி இருக்குங்க. அதே மாதிரி இந்த வேப்ப புண்ணாக்கு கொடுத்தப்புறம் தான் இந்த கத்திரிக்காயும் கொஞ்சம் எனக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் என்னோடய கத்திரிக்காய் நாற்றுகள் எல்லாமே நான் எடுத்து நடணுங்க.
எலுமிச்சை பாருங்கள், எவ்வளோ உயரம் இருக்கு. ஐ சூப்பரா பச்சை மிளகா. இங்கே பாருங்க, ரெட் லாங் பென்ஸு பூ பூத்துருக்காங்க. நல்லா இருக்கா? பச்சை மிளகா கொஞ்சம் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்புறம் நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு, இந்த பேரல் பாருங்கள் எப்படி இருக்குது. இதில் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன். இந்த பேரலில் வந்து ஏதாவது ஒரு பெரிய மரம், வாழையோ இல்லைன்னா ஒரு முருங்கையவோ, அந்த தெரியாது பாருங்கள், முருங்கையோ அதில் வைக்கலாம் அப்படிங்கிற முடிவு.